தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, மற்ற பயிற்சிகள் உங்களுக்கு எப்படி இருக்கு? இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. சரி, எனக்கு இந்த கடகராசின்னு சொல்றாங்க, ஆனா இந்த கடகராசிக்கு எனக்கு முதல்ல அஷ்டம சனி முடிஞ்சுதா இல்லையா? அது எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. எனக்கு அஷ்டம சனி முடிஞ்சுதா இல்லையா? நான் ஏன் எனக்கு இன்னமும் எல்லாரும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க, ஆனாலும் நான் கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்கேன் சாமி. எனக்கு எந்த சூழ்நிலையிலுமே எனக்கு நிம்மதியே இல்லையே, எனக்கு அந்த எனக்கு அந்த சனி மாறினதாவே எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. சனி பகவான் மாறுறது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போவும் அஷ்டம சனி தான் நடந்துன்னு இருக்கு. உங்களுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் உங்களுக்கு சனி பயிற்சியே. உங்களுக்கு இப்போவும் அஷ்டம சனி தான் ஜாதகத்துல நடந்துட்டு இருக்கு. அஷ்டம சனி மட்டும் நடக்கல, அஷ்டம சனி சனியோட சேர்ந்து யார் இருக்கார்? ராகுவும் இருக்கார். அடி மேல அடி மேல அடி மேல விழுது அப்படின்னு சொன்னா அது யாருக்கு அப்படின்னா கடகராசிக்கு தான். எந்த பக்கமும் நகர முடியல. வீட்டுல மரியாதை கிடையாது, வீட்டுல மரியாதை கிடையாது. ஒரு ரொம்ப ஒரு அதாவது இருக்காங்களே தவிர வெளியில வேணா சொல்லிக்கலாம், ஆயில்ய நட்சத்திர கடகராசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளில நல்லா பெரிய ஆஃபீஸராக இருக்கலாம், பெரிய வேலையெல்லாம், ஆனால் வீட்டிலலாம் அந்த அளவுக்கு ஒரு மரியாதை இல்லை, போயா வாயம் ஒரு மா ஒரு இதுவே இல்லை, நிம்மதி கிடையாது. பண விஷயத்துல நிம்மதி கிடையாது, குடும்ப விஷயத்துல நிம்மதி கிடையாது. கடகராசி அடி வாங்குற மாதிரி அவன் இப்பெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்துட்டு இருக்கான். அப்பா சாமி, நான் கிட்டத்தட்ட நான் நாலு அஞ்சரை வருஷம் அஞ்சு வருஷமாலாம் கோர்ட்டு கேஸ்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு நிறையா உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட் நிறையா இருக்குது இந்த ராசிக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோஆப்ரேட்டிவ்னஸ், நிறைய ஒத்துழைப்பு இவங்ககிட்ட நிறையா இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, ஃப்ரீடம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டி, அதாவது ஒற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உண்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கைண்ட்னஸ், அதுவும் உண்டு அவங்கக்கிட்ட. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய நேரங்கள் யோகங்கள்லாம் நன்னா இருக்கா? எப்படி இருக்கும்? தொழில் மற்ற வளர்ச்சிகள்லாம் எப்படி இருக்கும்? இந்த ராகு கேது பயிற்சி என்ன சொல்றது, குரு பயிற்சி என்ன சொல்றது, அடுத்து வரக்கூடிய அங்காரக பயிற்சி, இந்த சுக்கிர பயிற்சி எல்லாம் சொல்றாங்க. இப்போ அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் எனக்கு நல்ல விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லுமா அப்படின்னு கேட்டால், கடகராசி பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு இன்னும் ஏழு மாத காலம் போக வேண்டும். அப்புறம்தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது வரையில யார் என்ன சொன்னாலும் அது சிறப்பு கிடையாது. உங்களுக்கு க பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இந்த பலன்கள் மாறும். இல்லைன்னு எல்லா பக்கமுமே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். சாமி சொல்றது, குருஜி சொல்றது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறது உங்க மனசாட்சிக்கு நல்லா தெரியும். ஸோ உங்க அது மாதிரி. ரெண்டாவது, தொழில் வழி பயங்கர நஷ்டங்கள். தொழில் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா தலை எடுக்க முடியல, கடன் மேலே கடன் மேலே கடன் மேலே நிறையா இருக்குது. எந்த கடன் அடைக்கிறது, எதை கொடுக்க, கடன் வாங்கி கடன் அடைக்கிறாங்க. சில நேரத்தில் நகை அடமானம் வச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க.
கவனமாக இருங்க. ரெண்டாவது, வேலை வாய்ப்பு பயங்கர பிரச்சனைகள், பயங்கர பொறாமைகள், பயங்கர திருஷ்டி. ஒன்றும் வேலையிலலாம் நிம்ம இன்றைக்கி நான் நிம்மதியாக வேலைக்கு போயிட்டேன், நிம்மதியாக வேலைக்கு போயிட்டு வந்தேன்லாம் இல்லை. வேலையில் அவ்வளோ போட்டி பொறாமை, எப்படா ஒரு மேனேஜர் போஸ்டில் இருக்கான்னா எப்படா அவன் அங்கேருந்து கிளம்புவான்னு பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். இதெல்லாம் நடக்குதா இல்லையாங்கிறது நீங்கள் வேலை பார்க்குற உங்களுக்கு தெரியும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலையில் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது இப்போல்லாம். இப்போ என்ன இப்போ அடுத்தடுத்து வரக்கூடியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அரசாங்கத்தில். அவங்க கொஞ்சம் ஃப்ரீடமாக அப்படியே அரசாங்க உத்தியோகம் தானே அப்படின்னு நம்ம நினச்சிட முடியாது. அதுலேயும் நிறைய ஒர்க் ப்ரெஷர், த சில பேருக்கு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்டு பிரச்சனைகள் நிறையா இருந்துன்னு இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் சம்மந்தப்பட்டது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண முறிவு அப்படிங்கிறது சில பேருக்கு வந்துடும். ஸோ கொஞ்சம் கவனமாக, அதாவது ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ளே நடக்கிறதுங்கிறது வேற. ஆனால் சில பேருக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழிச்செல்லாம் நீ வேணே வேணாம் போ அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அதுவும் இப்போ அந்த கடகராசிக்கு என்ன தெளிவான முடிவு எடுக்கிறதுன்னு கூட தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்குது. குடும்பத்து மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அளவுக்கு ஒரு சரியா இல்லை, ஒரு வெறுப்புத்தன்மை வந்துடுச்சு குடும்பத்தில் கூட. கேட்க க மனைவி சொல் பேச்சு கேட்க, பிள்ளைங்கள்லாம் பிள்ளைங்களாம் வளர்ந்துருந்தாலும் பிள்ளைங்க பேச்சு கேட்க மாட்டாங்க. த தனிக்காட்டு ராஜா மாதிரி என்ன பண்ணுறது. அதே போல் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்மந்தமான, இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களுக்கு இங்கே இருக்கீங்க, இங்கே சொத்துக்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது சம்மந்தமான சில வில்லங்கங்கள்லாம் உண்டு, கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சில பேருக்கு கை கூடி வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நல்ல விஷயங்கள், பத்திரப்பதிவு நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து கொஞ்சம் வில்லங்கங்களும் இருக்குது, கவனமாக இருங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்களில் கவனமாக போயிட்டு வரணும். நீங்கள் சைக்கிளில் போனாலும் சரி, டூ வீலரில் போனாலும் மாணவ மாணவிகள் படிப்புலையும் கவனம் செலுத்தணும். கொஞ்சம் கரெக்டாக போயிட்டு கரெக்டாக வாங்க. ஒரு படி கூடவே கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதுலேயும் மாணவிகள் கூட கொஞ்சம் பரவாயில்ல படிச்சிருவாங்க. ஆனால் அந்த மாணவர்கள் கொஞ்சம் நீங்கள் உங்கள் வீட்டில் அம்மா அப்பா, அதுவும் ஒன்பதாவது படிக்கிறீங்க, ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த நாலு இந்த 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 வகுப்பில் படிக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நல்லா படிப்பில் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது கொஞ்சம் கரெக்டாக பண்ணின்னு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் வரும். ஸ்காலர்ஷிப்லாம் கூட கிடைக்கும். நல்லா படிங்க. கணவன் மனைவி நிறைய புரிதல் வேணும். இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் நிறையா இருக்கதாங்க இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிய பிரச்சனைகளாக போகிறது, நிம்மதி இல்லை. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியை குறை சொல்கிறதும் மனைவி கணவனை குறை சொல்கிறதுமா தான் இருக்கே தவிர இது மாறலை. அதாவது நீங்கள் மனைவியை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை நீங்கள் பேசுனீங்கன்னு சொன்னால் அவங்க மூணு தலைமுறைக்கு தோண்டி பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் தான் அப்புறம் நீங்கள் தான் கஷ்டப்படணும். அதனால் பார்த்துக்கோங்க, இது உண்மை இதெல்லாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிலேஷன்ஷிப். நான் இப்போ கல்யாணம் முடிஞ்சதுங்கிறது ஒன்று. இன்றைக்கெலாம் வந்து தைரியமாக ஃபோன் பண்ணியே கேட்குறாங்க, சார் நான் மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், இந்த மாதிரி இருக்கிறது நல்லதா, அந்த ரிலேஷன்ஷிப்போட எனக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்லாம் இப்போல்லாம் இப்போல்லாம் தைரியமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா அதெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குழந்தைகள், உங்களுக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் அதெல்லாம் யோ சமயோஜித புத்தி. உங்களோட உங்களுக்கு இது இந்த நமக்கு நே ஜாதகத்தில் நேரம் நல்லா இருக்கா, நம்ம இதெல்லாம் செய்யறது நல்லதா கெட்டதா, உங்களோட எல்லாத்தையும் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா எது செய்யலாம் செய்ய வேண்டாங்கிறது உங்களுக்கு தோணும். அதை பண்ணுங்க. அதே போல் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறையா பங்கு வர்த்தகம்லாம் நிறையா கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக முதலீடு பண்ணுங்கள். அரசியல் சம்மந்தப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதவி வரக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. கடகராசி பொறுத்தளவுக்கு பதவி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு அடுத்தடுத்த பதவி வரலாம். பதவியெல்லாம் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய பதவிகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் பொறுத்தளவுக்கு பெண்கள் நடுநிலையாக செயல்பட வேண்டும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும், பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் கவனமாக போங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல, அதாவது நீங்கள் வேலை செய்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலாக இருக்கலாம், ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கலாம், நீங்கள் இல்லை ஒரு தனியார் உத்தியோகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்களாக இருக்கலாம். ஆனால் இந்த பெண்கள் கவனத்தோட உங்களோட வேலையில் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் அவப்பெயர் உண்டு பண்ணுவாங்க, கவனமாக இருங்க. வெளிநாடு யோகங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தட தடங்கள் நிறையா இருக்குது. கடன் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவமானங்களை நிறையா வரும். சில விஷயங்களை சகிச்சுட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை, அந்த மாதிரி இருக்குது. அதே போல் கடகராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர் ஆஞ்சநேயரை விடாமல் வழிபாடு பண்ணுங்க. கால பைரவருக்கு வேப்பெண்ணெயில் விளக்கேற்றுங்க. யார் என்ன சொன்னாலும் இல்லை, இந்த சுவாமிக்கு நான் இப்படி பண்ணிட்டு வந்தால் எனக்கு நன்னா இருக்கும், நம்பிக்கையோடு செய்யுங்க. கால பைரவருக்கு ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமையில வேப்பெண்ணெயில் விளக்கேற்றுங்க. அதே போல் ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாலை போடுங்க. ஒன்று துளசி மாலை, இன்னொன்று வெத்தலை மாலை. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வாயு வாயு புத்திரன் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்திய தவகி மதா ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு சர்வ கல்யாண தாத்தாரம் சர்வாபத் கணவாரகம் அபார கருணாமூர்த்தி ஆஞ்சநேயம் நமாமியகம். ஆஞ்சநேயரை விடாமல் பிடிங்க. ஏன்னா அஷ்டமச்சனி, எட்டுல ராகு, பிரச்சனைகள் நிறையா இருக்குது. எந்த பக்கமும் தலையெடுக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு சிரமப்படுபவர்கள் கடகராசிக்காரர்கள். ஸோ கவனமாக இருங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா திங்கக்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைலாம் அதிர்ஷ்ட கிழமான கிழமையாக இருக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. எப்பொழுதுமே சரி வெள்ளிக்கிழமையில கவனமாக இருங்க. இப்படியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. டைம் கிடைக்கும்போது கடகராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நேரம் கிடைக்கும்போது இந்த ஒரு ஆலயம் போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் பல மாற்றங்களை கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பீங்க. காஞ்சிபுரம் பக்கத்தில் நெம்மேலின்னு ஒரு ஊர் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே பாலா திரிபுர சுந்தரி வீடு. இன்னைக்கு நிறைய பேர் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக சந்திச்சிருக்காங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் இன்னைக்கெல்லாம் நான் எப்போயுமே அதை ரெஃபர் பண்ணுவேன். அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும்னு சொல்லுவேன். போயிருக்காங்க. நெம்மேலி போயிட்டு வாங்க. பாலாவை இருக்க பிடிங்க. அம்மா எனக்கு நீ தான், எனக்கு அடுத்த லெவலுக்கு நான் போகணும், இந்த ஏழு மாதத்தை எப்படியாவது இந்த கஷ்டங்கள்லேருந்து என்னை விடுவிச்சிரு அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. சரிங்களா? சுபம்.